இளங்காத்து வீசுது, எச போல பேசுது. அப்படிப்பட்ட லொகேஷன்ல, இளங்காத்து வீசுத லொகேஷன்ல தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ், சின்ன தோட்டம் பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க.
இடத்த பார்த்தாலே தெரியும். பார்த்தாங்க, தண்ணி வசதி தாங்க சிறப்பு. எப்பவும் தண்ணி ஆறு ஓடிக்கிட்டே இருக்கும். ராமநதி டேம் பக்கம் பக்கத்தில் ஃபுல்லும் ஊர், ஹைவே, கிணறு, தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸுங்க. விட்டுறாதாங்க, ஜாக்.
என் கூட வாங்க. ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. தனி கிணறு, வத்தாத கிணறு. ராமநதி டேம் தண்ணி இங்கூடு தான் வந்துட்டு இருக்கு. சுத்தி சுத்தி ஊரு, ஹைவே ஐம்பது மீட்டர். இந்த சைடு சிமெண்ட் ரோடு, இந்த சைடு மண் ரோடு. பார்த்தீங்கன்னா தண்ணி கேட்டுவாலை எங்கே திருப்பினாலும் நம்ம கிணத்துல தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும். தென்னை மரம் நூறு நூறு மரத்துக்கு மேலே இருக்கு. எடுத்து உருவாக்குங்க. ஓனர் வெளியூர்ல இருக்கிறதுனால நம்ம நேரடியாக ஓனர் வீட்டிலே போய் உட்காந்து பேசுவோம். நான் ஆஃபீஸ் எங்கே எங்கன்னு கேட்டீங்க. ஆஃபீஸ் வந்து ஓனர் வீடு தான் ஆஃபீஸ். இப்போதைக்கு ஆஃபீஸ் போட டைம் வரல. அதனால ஓனர் வீடு வந்தீங்கன்னா ஓனர் வீட்டுக்கு கூட்டு போயிருவேன். ஆஃபீஸுக்கு போய் முடிச்சிருவோம். சரியா? நல்லா செம்பருத்தி பழம்லாம் சாப்பிடுங்க. வேற என்ன வேணாலும் கால் பண்ணுங்க. இடத்த கொண்டாந்து கடந்து கூட்டி பார்த்தா பொட்டல்புதூர், பொட்டல்புதூர் பக்கத்தில் கடையம். கடையனாலே தெரியும். தென்காசி மாவட்டத்தில் அருமையான தோட்டம், செழிப்பான தோட்டங்க. மொத்தமே எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் வருது மொத்த பட்ஜெட்டு. அதுக்கு கீழே கம்மி பண்ணி பேசுங்கிறது எங்களோட திறமை. வந்து பார்க்க தயாரா இருங்க. உருவாக்கணும், தோட்டம் உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த தோட்டத்தை தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா வீடுகள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி வாழலாம்.